குட்டீஸ், கரடி மாமா ரகசியங்கள் 30 ஜாலி உண்மைகள். Sangu Chakkaram குட்டி நண்பர்களுக்கு வணக்கம். யார் இந்த கரடி மாமா? மரத்தில் ஏறுவார், தேனை சாப்பிடுவார், அப்புறம் தூங்குவார். அவ்வளவுதானா? இல்லை இல்லை, நாம் தெரிந்து கொள்ளாத நிறைய ரகசியங்கள் கரடி மாமாவிடம் இருக்கு. ஒரு பாண்டா கரடி ஏன் மூங்கில் மட்டுமே சாப்பிடுகிறது? பனிக்கரடிக்கு தோல் என்ன நிறம்? கரடிக்கு ஏன் ஆப்பிரிக்கா, ஆஸ்திரேலியாவில் இடமில்லை? வாங்க, இந்த கேள்விகளுக்கெல்லாம் பதில் தெரிஞ்சுக்க 30 ஆச்சரியமான ரகசிய பயணத்தை ஆரம்பிக்கலாம். வீடியோ ஆரம்பிக்கிறது. ஸ்டார் குட்டிஸ் விரும்பும் கரடி உண்மைகள். உலகில் மொத்தம் 8 வகையான கரடிகள் இருக்கு. வெள்ளை பனிக்கரடி, பழுப்பு கரடி, கருப்பு கரடி, பாண்டா கரடி ஆகியவை முக்கியமானவை. கரடிகளுக்கு கண் பார்வை ரொம்ப குறைவு. ஆனா தூரத்துல இருக்கிற வாசனையை கூட மோப்பம் பிடிக்கும். காதுகளும் ரொம்ப ஷார்ப். கரடிகள் க்ர்ர் குர்ர் என சத்தம் போட்டு வித்தியாசமான ஒலிகள் மூலம் பேசிக்கொள்ளும். ஒரு கரடியால் வேறொரு கரடியின் முகத்தை அடையாளம் காண முடியுமாம். கருப்பு நிற கரடி குதிரை ஓடுவது போல மணிக்கு 56 கிலோமீட்டர் ஓட முடியும். கரடி மாமா வாயில் மொத்தம் 42 பற்கள் இருக்கும். பெரும்பாலான கரடிகள் எல்லா உணவையும் சாப்பிடும். மீன், இறைச்சி, பழங்கள் எல்லாமே பிடிக்கும். கரடிகள் மனிதர்களைப் போலவே இரண்டு கால்களில் எழுந்து நிற்கவும் கொஞ்சம் தூரம் நடக்கவும் செய்யும். கரடிகளால் மரங்களில் வேகமாக ஏறவும் தண்ணீரில் நீச்சல் அடிக்கவும் முடியும். பனிக்கரடி ஓய்வெடுக்காமல் சுமார் 160 கிலோமீட்டர் தூரம் வரை தொடர்ந்து நீந்தி போகும். என்ன ஒரு பலம்! பனிக்கரடிதான் நிலத்தில் வாழும் எல்லா மாமிச உண்ணிகளை விடவும் மிக பெரியது. உலகில் அதிகமான கரடிகள் ரஷ்யாவில் உள்ளன. துருவப் பகுதியை எஸ்கிமோ மக்கள் மொழியில் கரடிகளின் பிரதேசம் என்றுதான் அழைத்தார்களாம். அதனாலதான் அந்த பகுதிக்கு ஆர்க்டிக் என்று பெயர் வந்தது. கரடியின் நகங்கள் ரொம்ப நீளமாகவும் வளைந்தும் இருக்கும். இது வேட்டையாடவும் மரம் ஏறவும் உதவும். கரடிகளின் கால் பாதங்கள் பார்ப்பதற்கு சரியாக மனிதர்களின் கால்கள் போலவே இருக்கும். ரொம்ப குளிருள்ள இடத்தில் வாழும் கரடிகள் குளிர்காலத்தில் பல மாதங்கள் நீண்ட தூக்கத்தில் ஹைபர்னேஷனில் இருக்கும். கரடிகளுக்கு எந்த பழம் எப்போது கிடைக்கும் என்று நன்கு தெரியும். ஒரு குட்டி தாவரவியல் நிபுணர்கள் போல. கரடிகளுக்கு தேன் என்றால் ரொம்ப பிடிக்கும். அதனாலதான் தேன்கூடுகளை தேடி செல்கின்றன. கரடிகள் நாவல் பழங்களை விரும்பி சாப்பிடும். ஆசியாவில் உள்ள கருப்பு கரடிகள் சில சமயம் தங்கள் குட்டிகளுடன் மரங்களில் கூடு கட்டி இளைப்பாறும். பாண்டா கரடிகள் ஒரு நாளில் சுமார் 12 மணி நேரம் முழுவதும் மூங்கிலை மட்டுமே சாப்பிடும். பாண்டா குட்டிகள் பிறக்கும்போது ரொம்ப ரொம்ப சின்னதாக, தாயின் எடையில் 900ல் ஒரு பங்கு இருக்கும். இந்திய வகை ஸ்லாட் கரடிகள் எறும்பு மற்றும் கரையானை சாப்பிட தன் உதட்டை உறிஞ்சும் குழாய் போல பயன்படுத்தும். தாய் கரடிகள் தன் குட்டிகளை சுமார் 3 ஆண்டுகள் வரை பிரியாமல் கவனித்துக் கொள்ளும். ஆசியாவின் கருப்பு கரடிகளுக்கு மற்ற கரடிகளை விட மிக பெரிய காதுகள் இருக்கும். சூரிய கரடிதான் கரடி இனத்திலேயே மிகச் சிறியது. அதன் நெஞ்சு பகுதியில் சூரியன் போல ஒரு அடையாளம் இருக்கும். பனிக்கரடியின் நாக்கு நீல நிறத்தில் இருக்கும், ப்ளூ டங்.
கரடிகள் ஆப்பிரிக்கா மற்றும் ஆஸ்திரேலியா கண்டங்களில் காணப்படுவதில்லை. பனிக்கரடிகளின் வெள்ளை நிற ரோமங்களுக்கு அடியில் அவற்றின் தோல் கருப்பு நிறத்தில் இருக்கும். இது உடலை சூடாக வைக்க உதவும். சில கரடிகளை அதன் உடல் உறுப்புகளுக்காக வேட்டையாடுவது வருத்தமான விஷயம். இந்த ஜாலி ரகசியங்கள் உங்களுக்கு பிடித்ததா?